ரிஷபராசி சொன்ன சொல்லை காப்பாத்த உசுரையும் கொடுப்பீங்க தெரியாது குடும்பத்துடைய பொறுப்பும் ரிஷபராசிக்காரர்கள் அந்த வீட்டுல சின்ன பிள்ளையாகவே இருந்தாலும் சரிங்க இவங்க எடுத்துப்பாங்க குடும்பத்துல இருக்கவங்க யாருக்குமே தெரியாத நிறைய மன கஷ்டங்கள் இவங்களுக்குள்ள இருக்கும் பார்க்கறவங்களுக்கு தெரியாது இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுடைய வெளித்தோற்றம் இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்ப பார்த்திருப்பீங்க கதறி கத அழுதாலும் இனி ரிஷபத்துடைய வாழ்க்கையில ஜூலை மாதத்துக்கு பிறகு தலைவி என்னமாடி கஷ்டத்துலதான் இருக்கும் காலம் போயிடுச்சு இனி நிம்மதியான வாழ்க்கைக்கான வெளிச்சமான பாதை உங்களுக்கு தென்பட போகுதுங்கிறதா இந்த வீடியோ பதிவுல சொல்ல போற அது என்னமா ராசியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவிதி அள்ளல் படக்கூடிய வாழ்க்கை தானே சதா நேரமும் கடவுளை நம்பிதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆனா எங்களுக்கு ஒரு மாற்றம் வரலின்னு கூட யோசிப்பீங்க அண்மை காலமா பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க செல்வாக்கா வாழ்ந்த நீங்க கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாம சொத்துக்கள் எல்லாம் இழந்திருந்த நீங்க அதுவும் குடும்பத்திலேயே சோகம் சூழ்ந்திருக்குங்க இது எல்லாமே அப்படியே மாறப்போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில சுக்கர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவான் சுக ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் அவர் கூடவே கேது பகவானும் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் அவர் கூடுவே ராகு பகவான் இவங்க எல்லாருமே வராங்க கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு தொழில் ஸ்தானத்துல சனி வக்ரம் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவான் வக்ரத்தை ஆரம்பிக்கிறாருங்க பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமாகறாருங்க அதே பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிறாருங்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராசியிலிருந்து சுக்கிரன் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பஞ்சம ஸ்தானத்துக்கு மாற்றம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்ச பலத்தில் இருக்கிறதுனால இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது கடன் சுமை குறைய போகுது தொழில நல்ல லாபம் பார்க்க போறீங்க முதலீட்லயும் நல்ல லாபம் அதிகரிக்க போகுது இதன் காரணமா தொழில முன்னேற்றம் இருக்க போகுது பண வரவு திருப்திகரமாய் இருக்க போகுது இது மட்டுமா தொழில விரிவாக்கம் செய்வீங்க உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி திருமண யோகம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும் இதுவே குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுது காதல் உறவு வெற்றிகரமாக திருமணத்துல நிறைவேற போகுது எதிர்பாராத திடீர்னு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நிலம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க உங்களுடைய பல நாள் சொந்த வீடு கனவு நனவாக போகுது புதுசா வண்டி வாகனம் வாங்க கூடிய வாய்ப்பு இருக்கு பிரகாசமான உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே நீங்க தொடக்கூடிய அனைத்து காரியங்களிலுமே வெற்றிகள் உண்டாகுங்க சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையான அத்தியாவசியம் பொருட்கள் நகை நட்டு ஆபரண சேர்க்கை உண்டாகுதுங்க உங்களுடைய நீண்ட கால திட்டங்களை எல்லாம் இப்ப செயல்படுத்துவதற்கான சரியான காலம் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது மருத்துவ செலவுகள் குறைய போகுது உறவுக்காரர்கள் நண்பர்கள் உடனான மன கசப்புகள் நீங்கி அந்யோன்யமா இருக்க போறீங்க குடும்ப உறவுகளால குழந்தைகளுடைய கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்க போகுதுங்க இது மட்டும் இல்லாம எல்லா விஷயத்தையும் சரியா பிளான் பண்ணி செய்வீங்க எல்லாமே நல்லாதான் நடக்க போகுது இருந்தாலும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனம் தேவை சரியான நேரத்துக்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க முதல்ல ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து முடியும் இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கணும் நினைச்சா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உகந்த தெய்வமான சிவபெருமானை அணு தினமும் வழிபாடு செய்ய முடியாத காரியங்கள் கூட முடியுங்க தினம் தினம் வழிபாடு செய்ய சொல்லி இருக்கோம் அதை முடியாத பட்சத்துல திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வில்வ மாலை சாற்றி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய ரிஷப ராசிக்காரர்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகுங்க அந்த சிவபெருமான் உங்களுடைய வாழ்க்கை நிலையை நல்ல விதமா மாற்றி கொடுப்பார் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்திலிருந்து அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்ந்திருப்பீங்க இன்னும் விரிவா நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா தெளிவு கிடைக்கும் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி நட்சத்திரம் மிருக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் முதல்ல இருக்கக்கூடிய கார்த்திகை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நினைச்சது சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு யோகமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனால உத்தியோகத்திலிருந்த நெருக்கடி பிரச்சனை வழக்குகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருதுங்க நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குது பதவி உயர்வு கிடைக்குது வேலையே இல்லமா வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்குது கடந்த கால நெருக்கடிகள் விலக போகுது புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால வருமானம் உயருதுங்க புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது கேட்ட இடத்துல எல்லாம் பணம் கிடைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் ராகுவினால வருமானம் அதிகமாகுது தொழில் இருந்த தடைகள் விலகுது புதிய முயற்சிகள்ல கூட லாபம் உண்டாகுது கூட உங்களுக்கு லாபம் கூடுதுங்க உங்களுடைய மனசு தெளிவடையும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக போகுது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு நேற்றைய பிரச்சனை கூட இன்னைக்கு முடிவு கிடைக்கும் பூர்வீக சொத்துக்களை ஏற்படுற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதி கேற்ற நல்ல வரன் அமையும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க உங்களை பொறுத்தவரை சந்திராசிரமம் நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வழிபாடு செய்ய வளம் கூடும் நலம் கூடும் அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் முதல் விஷயம் பண வரவு அதிகமாகுது தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க கடந்த கால நெருக்கடிகள் விலகுது சனி பகவானால உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளும் மறையுது அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது இருந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வருங்க வேலையில விட்டு போப்பா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் திரும்பவும் வேலை கொடுத்து உன் மேல தப்பு இல்லைங்கிறத உணர்ந்திருப்பாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தகுதி நல்ல வேலை கிடைக்கும் நல்ல சம்பளத்தோட அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது தெய்வ அருளும் பெரியவர்களுடைய உதவியும் கிடைத்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க பல நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகுது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும் தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க தொழில் தொடங்குவதற்கான உதவிகள் தன்னால தேடி வரும் பொன் பொருள் சேருதுங்க குடும்பத்திலேயே மகிழ்ச்சி அதிகமாகுது ஒரு சிலர் எல்லாம் புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க தன வாக்கு குடும்ப குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் பண்றதுனால வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் நிதானத்தை பயன்படுத்துங்க மத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க அது நமக்கும் நல்லது மத்தவங்களுக்கும் நல்லது அடுத்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்துவதனால நல்ல லாபம் பார்ப்பீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபது இருபத்தி இந்த நாட்களை உங்களுடைய சுபஹாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாட்களை நீங்க எந்த வேலை செய்தாலும் சரிங்க அது வந்து நல்ல விதத்துல முடிஞ்சு வரும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய உடலும் சரி மனமும் சரி சீராகுங்க வாழ்க்கையில வளம் கூடும் நலம் கூடும் செல்வ செழிப்பு மேலோங்கும் அடுத்து மிருக சீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் எந்த ஒரு விஷயத்திலையுமே துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதர் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு நல்ல வேகத்தை கொடுக்கிறார் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது வரவு செலவுகள்ல உயர்வு உண்டு வரைக்கும் எதிர்பார்த்த வருமானத்தை இவரை தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் இருந்து இப்ப விடுதலை கிடைக்க போகுது நேற்றைய முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் வெற்றியாக மாறுது புதிய தொழில் தொடங்கணும் நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் பெரியவங்களுடைய துணையும் ஆசீர்வாதமும் உண்டாகுது அடுத்ததா ஜென்ம ராசிக்கு உள்ளுக்குள்ள குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அலைச்சல்கள் மறையுது செல்வாக்கு உயர்ந்து புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் ஏற்படுதுங்க தடைபட்ட முயற்சிகள் கூட இப்ப வெற்றி கிடைக்குது அடுத்த திருமண வயதில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையுதுங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது அடுத்து பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகி அவர்களுடைய செயல்பாடுகளாலையும் அவர்களாலையும் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுது அடுத்ததான் வெளிநாடு செல்வதற்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இப்ப

நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் சிறப்பான பலன்களை பார்க்கணும்னா ரிஷப ராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால அவர் கூடவே ராகுவும் இணைந்திருக்கிறதுனால மிக நல்ல யோகமான காலகட்டத்தில் நினைச்ச காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு சுக்கரனுடைய சஞ்சாரத்தினால பண வசதி கூடுது தெய்வ சிந்தனைகள் அதிகமாகுது இருந்த அதிருப்தி நீங்கி ஒரு பிடிப்பு உண்டாகுது சுபகாரியங்கள் சம்பந்தமான நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும் இடமாற்றம் உண்டாகும் எதிர்பாராத திடீர் வரவும் உண்டாகும் அடுத்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான சனி ஆட்சியாக இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல சுப செலவுகள் ஏற்படும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும் இருக்கும் மேலிடத்திலையும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் அடுத்து குடும்பாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்தை அடுத்தவங்களால இருந்த பிரச்சனைகள் இப்ப தீருது நீங்க ஒன்னு சொன்னா அதுக்கு வந்து மறுபடியும் பேச்சு வீட்டுல யாரும் பேச மாட்டாங்க அதே மாதிரி கணவன் மனைவி மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனமா இருங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமா இருக்க போறீங்க நீங்க எதிர்பார்த்த தகவல்களும் சாதகமா வரும் பண வரத்து கூடுது அடுத்து கலை துறையில இருக்கவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுது கடன் பிரச்சனைகள் திருது உங்களுடைய வாக்கு வன்மையினால எல்லா விதங்களிலையும் நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க பண வரவு மனசுக்கு திருப்தியா இருக்க போகுதுங்க புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்குது அவருடைய நட்பினால் உங்களுக்கு தேவையான உதவிகள் ஏற்படுது எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னேற்றம் உண்டுங்க அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப சாதகமா முடிஞ்சு வருங்க வண்டி வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் நிதி நிலைமை அப்படிங்கிறது சீரா இருக்க போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் உண்டு மனசுல உற்சாகம் ஏற்படுது நீங்க எதிர்பார்த்த மேல் படிப்பு படிப்பதற்கு வாய்ப்புகள் எல்லா விதங்கள்லயுமே சாதகமான போக்கு காணப்படுது துணிச்சலாக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்க்கிறது தாமதங்கள் இப்ப விலகுது வியாபாரத்துல இருந்த சிறு தடங்கள் கூட இப்ப மறைந்து போகும் எதிர்பார்த்த பணம் வரும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கறது உயருதுங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும் மேல் அதிகாரிகள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரத்தை கொடுக்கும் இருப்பாங்க புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நலன்ல அதிகமா அக்கறை எடுத்துப்பீங்க எல்லா விதங்கள்லையும் உங்களுடைய அனுசரணையான செயல்பாடுகள் உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும் மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் வீட்டுல கனகதார ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய பண கஷ்டம் தீரும் இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி பொதுப்படியாக ரிஷபர் சிகாரர்களுக்கு இந்த கிழமைகள் அப்படிங்கிறது சொல்றங்க ஏதாவது ஒரு நில் நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்துங்க நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலான நன்மைகள் கொண்டு முடியும் இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லா விதங்கள்லேயும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்க வீட்டு கதவை தட்ட உணர்ந்துக்கோங்க வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க எப்படி பார்த்தாலும் சரி உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க நல்லதே நடக்கும் ஓம் நமச்சிவாய எப்பவுமே ரிஷபராசி தினமும் சிவபெருமான நினைக்காம எந்த ஒரு காரியத்தையுமே தொட முடியாது அவரை நினைச்சிட்டு எதையும் செஞ்சு பாருங்க நீங்க நினைக்கிறத அவர் நடத்தி கொடுப்பார் ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்